அனைவருக்கும் வணக்கம். வீரன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நீட் தேர்வு ரத்து, நீட்டுக்கு விலக்கு அளிக்காத மத்திய அரசு, அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல சுருக்கமா பார்க்க போறோம். நம் நாட்டில் தேசிய அளவிலும் சரி மாநில அளவிலும் நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக பல்வேறு மாநில தலைவர்களும் மாணவர்களும் தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்துதான் வருகிறார்கள். இந்தியாவில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. இதில் எம்பிபிஎஸ் மருத்துவ படிப்பிற்கான சீட் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தை உள்ளடக்கியது. இவற்றில் சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரம் மருத்துவ படிப்பிற்கான சீட் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு வழங்கப்படும். இது குறிப்பாக தமிழகத்தில் மட்டும் எழுபத்தி நான்கு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. இவற்றில் டீமன் யூனிவர்சிட்டி மற்றும் இருபத்தி நாலு தனியார் மருத்துவக் கல்லூரிகள், மீதம் முப்பத்தி எட்டு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. சரி, இப்போ நீட்ல இருக்கிற பிரச்சனைக்கு வருவோம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீட் தேர்வை ஒன்றிய அரசு கட்டாயமாக்கியது. பின் தமிழகத்தில் மருத்துவ படிப்பிற்கான சேர்க்கை படிப்படியாக குறையத் தொடங்கியுள்ளது. வெளிமாநில மருத்துவர்கள் அதிகரிப்பு, ஆனால் தமிழக மாநிலத்தின் மருத்துவர்களுக்கான சேர்க்கை படிப்படியாக கணிசமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம். இதில் கிராமப்புற மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பு என்பதே ஒரு எட்டாக்கனியாக மாறிவிட்டது. இதற்கான பயிற்சி வகுப்புகளும் தனியாரிடம் மட்டுமே வசம் உள்ளது. இந்த நீட் பயிற்சி வகுப்பு படிப்பதற்கு அதிகப்படியான செலவினங்கள், ஃபீஸ்கள் வந்து பெறப்படுகின்றன. இப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லா மாணவர்களுக்கும் தேர்வை சரியாக எழுத முடியாமல் தோல்வி அடைகின்றார்கள். குறிப்பாக பனிரெண்டாம் வகுப்பின் அடிப்படையில் தான் நம் நாட்டின் சிறப்பான மருத்துவர்கள் கிடைத்தார்கள். மருத்துவத்துறையின் வளர்ச்சியும் ஆஹ் மிக அதிகமாக இருந்தது. இப்போ மருத்துவத்துறையிலும் சரி, சுகாதார குறியீடுகளிலும் சரி, இந்தியாவிற்கு முதன்மை மாநிலமாக நம் தமிழகம் திகழ்ந்தது. நாடு முழுவதும் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மையங்களில் நீட் தேர்வு நடைபெற்றது. இதில் பதினான்கு மையங்கள் வெளிநாட்டில் நடைபெற்றிருக்கிறது. இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதியதில் அறுபத்தி ஏழு மாணவர்கள் மட்டும் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எப்படி எடுக்க முடிஞ்சது? அந்த வந்து வினாத்தாள் leak out, question paper leak ஆனதால அந்த ஃபுல் சென்டம் வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இதுல குறிப்பா அந்த லீக் ஆன மாநிலம் பார்த்தீங்கன்னா டெல்லி, ராஜஸ்தான், அப்புறம் பாட்னா, ஜார்க்கண்ட், குஜராத் ஆகிய மாநிலங்கள்ல கொஸ்டின் பேப்பர் பயங்கரமா லீக் அவுட் ஆயிருக்கு. இதுக்கு பதினஞ்சு எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கு. இதுல நம்ம எல்லாரோட கருத்து என்னவா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால சரியான முறையில் நீட் தேர்வை நடத்த முடியவில்லை என்றால் தேர்வை ரத்து செய்து விட்டு போங்க. இந்த ஆண்டு நடந்து முடிந்த நீட் தேர்வுல வினாத்தாள் கசிவு நடைபெற்றது இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
இப்போ இந்த நீட் பற்றி இருபதுக்கும் மேற்பட்ட மாநில தலைவர்கள் இந்த நீட்டை விலக்கி அவர்கள் கோரிக்கை முன்வைக்கிறார்கள். இதில் நம் தமிழக சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் கொண்டு வந்து சட்டப்பேரவையில் அது நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. அவற்றை கண்டுகொள்ளாமல் இருப்பது இந்த ஒன்றிய அரசின் ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு செயலாக நாம் பார்க்க வேண்டும். இந்த வினாத்தாள் கசிவு என்பது வட மாநிலங்கள் மட்டுமே தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் இதை பற்றி பேச எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மாணவர்களாக விவாதிக்க அனுமதியும் மறுக்கப்படுகின்றது. டிஎம்கே உறுப்பினர்களுக்கும் அனுமதி மறுக்கப்படுகின்றன. நீட் முறைகேடு பற்றி விவாதிக்க இருபதுக்கும் மேற்பட்ட நோட்டீஸ்கள் வந்த நிலையில் உள்ளன. இதை பற்றி எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசும் பொழுது ஆளும் கட்சிகள் அதை காதில் கூட வாங்காமல் கோஷம் போட்டதால் சபை நாள் முழுவதையும் ஒத்தி வைக்கப்படும் என அறிவித்துவிட்டு சபாநாயகர் கிளம்பினார். இது இந்தியாவிற்கே ஒரு கேவலமான ஒரு செயலாகத்தான் பொதுமக்களாகிய நாம் இதை நாம் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நீட்டை ரத்து செய்து நீட்டை முழுமையாக விலக்கிவிட வேண்டும் என்பதே இந்தியாவின் எழுபது சதவீத மக்களின் விருப்பம். இதனை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் கிளர்ச்சியை ஏற்படுத்தாமல் இந்த நீட் விலக்கை அறிவியுங்கள். நீங்கள் அறிவிக்காவிட்டால் இன்னும் ஐந்து வருடத்தில் இந்த நீட் விலகத்தான் போகின்றது. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது மக்களுக்கு இயற்றப்பட வேண்டிய சட்டமாகத்தான் இருக்க வேண்டும். எந்த சட்டம் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றதோ அதை நிறைவேற்றுங்கள். இப்படி செய்யுமானால் நம் நாடு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்கின்றது என்று அர்த்தம். இது போன்ற நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல் அப்லோட் பண்றதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.